ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சுண்டைக்காய் துவையல் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த video sponsored by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து விதமான பொருட்களையுமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Kitchen items, kitchen essentials, ready to cookware, bakery items, snacks, puja items, dental care, health care, oral care, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்துட்டு நம்ம சைட்டில் இருக்குது. இதுதான் சைட்டோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ சைட்டை விசிட் பண்ணி அதை சைட்டை கம்பேர் பண்ணி பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ இந்த சுண்டைக்காய் துவையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். காம்பெல்லாம் சுத்தமாக நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இந்த இடிக்கல்ல இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி வந்து அந்த காயை வந்து இடிக்க முடியுமோ அந் அதை வந்து இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நசுக்காமல் காய் மட்டும் லைட்டாக வெடிக்கிற மாதிரி நசுக்கி எல்லா சுண்டைக்காயும் அதே மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இந்த இடித்ததை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இடித்தா போதும். இதே மாதிரி எல்லா காயும் இடித்து எடுத்துகிட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு லைட்டாக ஆயில் விட்டு ரொம்ப ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்காமல் அந்த பச்சை நிறம் லைட்டாக மாறினா போதும். அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு போதும். இதை எடுத்து தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகாய், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட காரத்துக்கும் அந்த குவான்டிட்டிக்கும் தேவையான அளவுக்கு. சிலர் வந்து இந்த உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வந்து கம்மியாக போடுவாங்க, சிலர் நிறையா போடுவாங்க. இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் போட்டுக்கலாம். அது கூட காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா பொன்னிறமாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து அதை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் வந்துட்டு ஒரு பொன்னிறமாக வதக்கி, ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண தேவையில்ல, ஓரளவுக்கு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து நம்ம இந்த தேங்காய் துருளை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக வந்து ஃப்ரை பண்ண தேவையில்ல, ஓரளவுக்கு. அது கூடயே வந்து தேவையான அளவுக்கு புளியும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்லேயே புளி வதக்கிக்கலாம், எப்போ வேணாலும் புளி போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு வதக்கினா போதும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண தேவையில்ல. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஆற வச்சுக்கலாம். அது கூட கருவேப்பிலை வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு லைட்டாக சூடு ஏறினா போதும்.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். எல்லாத்தையும் ஒன்றா வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு இப்போது இந்த இந்த சுண்டைக்காய் இது கூட கலந்து எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அது அப்படியேவும் நம்ம சாப்பிட்லாம், அரைச்சி எடுத்துகிட்டு அப்படியேவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு தாளிப்பு கொடுத்தும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து சாப்பிட்லாம். எண்ணெய் அடுப்பில் வந்துட்டு வாணலி வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் மூணு நிமிஷம் வரைக்கும் மட்டும் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். வாணலில் வந்து ஒட்டாத அளவுக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கசக்கவே கசக்காது. சுண்டைக்காய் வந்து நிறைய பேர் கசக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். க சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக குடல் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து ஒரு நல்ல மருந்து. குடல் புண்ணு ஆற்றும், வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் வந்துட்டு வெளியேற்றும். ஸோ வந்து வாரத்துக்கு ஒரு முறை இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட நம்மளோட சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களே செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.